ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த வறுமை நீங்கணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து விநாயகர் சதுர்த்தியினுடைய வழிபாடு கண்டிப்பாக தேவை. அதுவும் 10 நாள் வழிபாடு எப்படி செய்கிறது அப்படின்றத பற்றி தான் இன்றைய ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் நாங்கள் பார்க்க போகிறோம். தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கும் இது கண்டிப்பாக பயனுள்ளதாக அமையும். அதாவது 7ஆம் திகதி முதல் வந்து 17ஆம் திகதி வரை வந்து இந்த வழிபாடு உங்கள் வீட்டில் செய்யப்பட வேண்டும். நீங்கள் வாங்கி வைத்த மண் பிள்ளையாருக்கு வந்து இந்த வழிபாட்டை செய்தாலும் சரி, அல்லது உங்கள் வீட்டில் இருக்கும் பிள்ளையார் சிலை, பிள்ளையாரின் திருவுருவ படத்திற்கு இந்த வழிபாட்டை செய்தாலும் சரி, பிள்ளையாரின் ஆசீர்வாதம் வந்து பரிபூர்ணமாக கிடைக்கும். முடிந்தால் வந்து மண்ணால் செய்யப்பட்ட பிள்ளையாரை வந்து வாங்கி வைத்து இந்த வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். பஞ்சபூதங்களின் வடிவாக இருக்கும் விநாயகரின் வரங்களை வந்து நீங்கள் கேட்கும்போது நம்மளுடைய வரம் வந்து எளிமையாக கிடைக்கும். அதற்குத்தான் வந்து இந்த விநாயகர் சதுர்த்தி அன்று வந்து பிள்ளையாருக்கு வந்து சிவப்பு நிற புது வஸ்திரம் வாங்கி கட்டி விடுங்கள். மண் பிள்ளையார் வாங்கினாலும் அதற்கு கட்டலாம், அல்லது உங்கள் வீட்டில் இருக்கும் பிள்ளையார் சிலைக்கு அந்த சிவப்பு நிற வஸ்திரம் வந்து கட்டி வைக்கலாம். அந்த பிள்ளையார் திருவுருவப்படத்திற்கு மேலே வந்து அந்த வஸ்திரத்தை வந்து போட்டு விடுங்கள். பிள்ளையாருக்கு தினமும் வந்து சிவப்பு பூ வைக்க வேண்டும். பிள்ளையாருடைய தலைமேல் வந்து 21 என்ற கணக்கில் வந்து அருகம்புல்லை வந்து வையுங்கள். ஒவ்வொரு அருகம்புல்லாக வந்து எண்ணிக்கொள்ளுங்கள். தினமும் பிள்ளையாரை வந்து இப்படி அலங்காரம் செய்துவிட்டு ஒரு விளக்கை ஏற்றி வைத்துவிட்டு பிள்ளையாருக்கு வந்து ஒரு பொறி உருண்டையோ அல்லது பொட்டுக்கடலையோ அல்லது அவல் பொறி நெய்வேத்தியம் வைத்து தினமும் உங்களுடைய வேண்டுதலை வந்து பிள்ளையாரிடம் வந்து சொல்ல வேண்டும். இந்த 10 நாட்களும் மேல் வந்து சொன்ன முறையில் வந்து பிள்ளையாரை வந்து அலங்காரம் செய்து ஒரு விளக்கேற்றி பிள்ளையாரிடம் வந்து உங்களுடைய வேண்டுதலை நீங்கள் வைத்தீங்கன்னு சொன்னால் 10 நாட்களுக்குள் நீங்கள் வைத்த வேண்டுதல் கண்டிப்பாக நிறைவேறும். பூக்கள், அருகம்புல் இவைகளை எல்லாம் தினம்தோறும் வந்து மாற்ற வேண்டும். ஒரே சிவப்பு நிற வஸ்திரம் வாங்கினாலே போதும். அதே தினமும் விநாயகருக்கு வந்து உடுத்தலாம், தவறு கிடையாது. தினமும் வந்து புது புது நெய்வேத்தியம் வைக்கலாம், அதிலும் வந்து தவறு கிடையாது. ஆனால் தினமும் வந்து புதுசாக வந்து அருகம்புல்லும் வந்து புதுசாக வந்து சிவப்பு நிற பூவும் வந்து நீங்கள் போடுங்கள். செம்பருத்தி பூ, செவ்வரளி பூ அல்லது சிவப்பு ரோஜா எது வேண்டாலும் நீங்கள் வைக்கலாம். இது போல் 10 நாட்களும் வந்து விநாயகர் வழிபாடு வந்து செய்துவிட்டு நீங்கள் வைத்து வழிபாடு செய்து மண் பிள்ளையாராக இருந்தாலும் சரி கொண்டு போய் வந்து தண்ணீரில் வந்து சேர்த்து விடுங்கள். உங்கள் வீட்டு பூஜை அறையில் இருந்த பிள்ளையாரை வந்து யாருக்கு இந்த வழிபாட்டை மேற்கொண்டால் வந்து அதை அப்படியே விட்டு விடலாம். விநாயகர் சதுர்த்தி தொடர்ந்து 10 நாள் இந்த வழிபாட்டை நீங்கள் மேற்கொண்டால் வந்து உங்கள் வேண்டுதல் வந்து நிறைவேறும் என்பது வந்து நம்பிக்கை. சிவப்பு நிறம் விநாயகருக்கு வந்து உகந்த நிறமாகவும் இது காணப்படுகிறது. இது உங்களுடைய வறுமையையும் வந்து போக்கக்கூடிய நிறமாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லி கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீக சம்பந்தமான பதிவில் வந்து விநாயகர் பெருமானின் வழிபாடை பற்றி நாங்கள் பார்த்திருந்தோம். இந்த காணொளி வந்து உங்களுக்கும் பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும். மற்றும் ஒரு ஆன்மீகம் சம்பந்தமாக உங்களோடு சந்திக்கிறேன். நன்றி.